எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இன்றைய ஸ்பெஷல் வந்து உப்புமாவு எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இன்றைய புது ரெசிபி காலையில் காலை டிஃபனுக்காக உப்புமா. ஓகே, கொடி உள்ளி நறுக்குனது, பச்சை மிளகா நறுக்கிறது, அப்புறம் ரெண்டு கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் மேலே போடுறதுக்கு தேங்காய், அப்புறம் ரவை வறுத்து வச்ச ரவை, அதுக்கப்புறம் ஒரு ப- தண்ணி, கடைசியாக உப்பு. இவ்வளோ வேணும். ஓகே, இனி எப்படி செய்முறை, இனி செய்முறை எப்படின்னு. ஓகே, என்ன இடைக்கிற காட்டிக்கணும் ராஜா, முதல்ல தீயை பற்ற வைக்கணும். சரி, ஆ ஓகே, வருதா?
ம்.
எப்படி செய்யுங்கிறது இப்போ நம்ம செய்முறை பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்து டெய்லி உப்புமா செஞ்சு சாப்பிடணும். சரியா? சரி, முதல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்ற வேண்டும். சரி, ஓகே, தேங்காய் எண்ணெய் அது முடிஞ்சு. தேங்காய் எண்ணெய் வேலை முடிஞ்சு. அடுத்தது தேங்காய் எண்ணெய் சூடானதும் கடுகு, தேவையான அளவு கடுகு. வா, கடுகு உடையுதா?
ம்.
கடுகு உடையுது, கடுகு உடையுது, கடுகு கிட்ட வா.
ஆ.
கடுகு உடையுதா? கடுகு நல்லா உடஞ்சதும் கருவேப்பிலை அப்படியே போடணும். கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறம் உடனே உள்ளி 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 போட்டு உடனே அந்த இடி
மிளகா. ம்.
போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா, தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு மிளகா போதும். ஓகே ஓகே, அதுக்கப்புறம் தண்ணி, இந்த அளவுக்கு தண்ணி எடுத்து அவ்வளோ காண இந்த ரவை கூட இருக்குன்னா தண்ணி இவ்வளோ வைக்கணும். கிண்டிக்கிட்டு அந்த அளவு உப்பு அப்படியே உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு, நிறைய எடுக்கக்கூடாது.
தேவையான அளவு.
அப்படி எடுத்து இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தீயை கூட்டி வச்சுட்டு கிண்டி கிண்டிக்கிட்டு இப்படி எடுத்து உப்பு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். டெஸ்ட் டெஸ்ட்டு ம்
ம்.
கரெக்டாக இருக்குது. வேணா கொஞ்சம் கூட கூட தான் இல்லை தண்ணி விட்டுக்கணும். சரி, கட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம உப்புமாவுக்குள்ள ரவையை வந்து இதில் போடணும். ரெடி. ஓகே, இப்படியே போட்டு ஒட்டி வெள்ளம் அது ஒட்டாதாங்க, அது வந்து ஒட்டும். இப்படி போட்டுட்டு அந்த குயிக்காக குயிக்காக கிண்டணும். ஃபுல்லாக கட்டுங்க பாருங்க.
கொஞ்சம் வெள்ளமாக எடுத்தால் தான், தண்ணி மாதிரி எடுத்தால் தான் பார்க்க டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ரொம்ப இல்லைன்னு வேகாது, பிறுபிறுன்னு ஆயிரும். இப்படி எடுக்கும்போது கொஞ்சம் கட்டியாகும்.
ம்.
எப்படி இன்றைய ஸ்பெஷல் உப்புமாவு, இன்றைய ஸ்பெஷல் உப்புமாவு.
ம். உப்புமானா ஸ்பெஷல் தான்.
ம் ஸ்பெஷலாக உப்புமா தான். திரு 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 திருப்பதியில் இல்லை, திருப்பதியில் உப்புமா தான் கொடுக்கான் காலையில் டிஃபன், தெரியுங்களா?
சூரிய வம்சம்ல ஸ்பெஷலாக வச்சது உப்புமா, அந்த டேஸ்ட்டு.
திருப்பதியில் உப்புமா தான். நான் இப்படி கிண்டிக்கிட்டு சரி. இனி கடைசியாக இறுதியாக தேங்காய் போட வேண்டும். இதான் தேங்காய் எடுத்து மலை சாரல் மாதிரி இப்படி போட்டு இப்படி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி கிளறி விடணும். இருக்கா தேங்காய்?
ம்.
இல்லை காட்டு, இதை காட்டு ராஜா, இதில் காட்டு. தேங்காய் கொஞ்சம் வசதி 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 கொஞ்சம் வசதி போட கட்டி அப்படி அப்படி போட்டு மிச்சம் தேங்காய் போட்டு முதல்ல சின்ன சின்னதா சின்ன சின்னதா முதல்ல தண்ணியாக இருந்து கொஞ்சம் இப்போ கட்டி ஆகிட்டா இப்போ வந்து இப்படி கிண்டிக்கிட்டு இப்படி எடுத்து இதை வச்சு மூடிடணும்.
ம். ம். ம்.
மூடி வச்சுட்டு லைட்டாக தீயை கொட்டிட்டு அப்படியே அணைச்சி வச்சிடணும். முடிஞ்சு. இனி இது சாப்பிட வேண்டிய நம்ம வேலை. ஓகே, உப்புமா ரெடி. காலை டைம் கேட்டுக்க, காலை பத்து மணிக்கு. ஓகே, ஆ சரி, கட் பண்ணி பாரு.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான உப்புமா செய்திருந்தாங்க. அண்ணன் வந்து திலீப் குமார் அண்ணன் சர்ப்ரைஸ் கொடுத்துறாரு.
ம்
அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம் சாப்பிட்டு பாரு.
ம், செம்ம டேஸ்ட்டு.
ம்
ஆனால் வாழைப்பழத்தை தொட்டு சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க, பெருமையாக இருக்குது. அருமையான taste, best.
Okay. Hello, உப்புமாவும் ரெடி. இனி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவோம் பார்ப்போம். வேறு லெவல். அது கூட இந்த பழத்தை அப்படி பிச்சு, இல்லை ஆ செந்துரம் பழம், ஏதாவது பழம் வச்சு இப்படி போட்டு நல்லா விரவி.
ம்.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு உப்புமா சாப்பிடுங்க. Okay, Ton.
ஆ.